உலகத்தில் இல்லாத அதிசயம் பூரா அன்னைக்கு எங்கள் வீட்டில் நடந்துச்சு. ஒரே சந்தோஷமான நாளாயிடுச்சு அன்னைக்கு. பார்த்தீங்கன்னா நாம் டெய்லி ஒவ்வொரு விஷயமும் குழந்தைங்களுக்கு அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே சுத்தபத்தமாக அவ்வளோ ஒரு பொறுமையாக அப்படி ரசித்து ருசித்து நம்ம செஞ்சு கொடுப்போம். ஆனால் அவங்க செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டு, நீங்கள் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு பாஸு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே ஒரு வாய் கூட சாப்பிட மாட்றாங்க. ஒரே கஷ்டமாக போயிடும். டெய்லி யோசிச்சு யோசிச்சு இவங்களுக்குன்னே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிப்போம். நம்மளாவே செஞ்சு கொடுத்தா இத்தனி கூட மதிக்க மாட்டாங்க. எதுக்குடா நம்ம எதுக்கு செஞ்சோம் நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அதை சாப்பிடக்கூட மாட்டாங்க, அதை டேஸ்ட்டு கூட பார்க்க மாட்டாங்க. சரி, இன்னைக்கு அப்படி என் மூளையை போட்டு கசக்கி யோசிச்சா தான் இன்னைக்கு பிரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பெப்பர் அண்ட் சால்ட் மட்டும் போட்டு பிரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுத்தேன். அது செஞ்சதுக்கு வர்த்தா அன்னைக்கு உலகத்தில் இல்லாத அதிசயமாக பார்த்துக்கோங்க. என் புள்ள வந்து ஒரு வாயாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பாதி பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டுட்டா. ஐயோ, எனக்கு ஒரே சந்தோஷம் பார்த்துக்கோங்க. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ஆயிடுச்சு. அவள் இவ்வளோண்டு சாப்பிட்டாலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ சுத்தமாக வர வர சாப்பிடவே மாட்றா. நான் ஒழுங்கா சமைக்க மாட்டேனா இல்லை அவளுக்கு டேஸ்ட் பிடிக்கலையானே தெரில. உங்கள் பேபி இப்படி தான் செய்வாங்களான்னு மறக்காம சொல்லிட்டு போங்க.